சொந்த இடத்தை விடுவிக்க கோரி கிளிநொச்சி இரணைதீவு மக்கள் முன்னெடுக்கும் போராட்டம் தொடர்கின்றது.
இரணைத்தீவு மக்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்டிருந்தனர்.
ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை அதே அளவில் தான் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. நேற்று ஸ்ரீலங்காவுடைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்துக்கும் சென்றிருந்தவர். தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய பேச்சாளர் சுமந்திரன் அவரை கூட்டிக் கொண்டு தன்னுடைய சொந்த இல்லத்துக்கு சென்று அவருக்கு சாப்பாடு கொடுத்து அவருடைய குடும்பத்தை அறிமுகப்படுத்தி ஹெலிகாப்டரில் வந்து சென்றிருந்தவர்கள். இதுவரைக்கும் வந்து இந்த போர் முடிவடைஞ்சு 8 வருஷங்களுக்கு பிறகும் இந்த மக்கள் தொடர்ந்து வீதியில இறங்கி போராட வேண்டிய ஒரு நிலையில இந்த அரசாங்கம் தான் காரணம். நம்முடைய மக்கள் சரியாக விளங்கி கொண்டு சரியான பாடங்களை எதிர்காலத்தில் படிப்பிக்க வேணும் என்று மக்கள் வந்து இரவும் பகலுமாக வந்து ரோட்ல வீதியில இறங்கி போராட வேண்டி இருக்கிற ஒரு நிலையிலே மக்கள் இருக்க, மக்களுடைய வாக்குகளை பெற்றவர்கள் அந்த மக்களை அந்த வீதியில தள்ளி வச்சிருக்கிற நபர்களோடு வந்து சொந்தம் கொண்டாடுறதுதான் மிக கேவலமான ஒரு நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். நினைக்கிறேன் மக்கள் எதிர்காலத்தில் வந்து தொடர்ந்து ஏமாற்றப்படுறதாகவோ இல்லாட்டி பிழைவிடுறதாகவோ கவலைப்பட வேண்டிய தேவை.